வணக்கம். இந்த பதிவில் விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். விருச்சிகத்திற்கு முதல்ல கிரக நிலை அமைப்புகள் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்தில் சுக்கிரன், புதன், ராகு மற்றும் சனி அமர்ந்திருக்கின்றன. 6ஆம் இடமான மேசத்தில் சூரியன், சந்திரன் அமர்ந்திருக்கின்றன. 7ஆம் இடம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் ரிஷபத்தில் குரு அமர்ந்திருக்கின்றார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானத்தில் நீச்ச செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் கேது கன்னியில் அமர்ந்திருக்காரு. இப்போ அந்த வகையில் இந்த வாரம் உங்களுடைய பாக்கியாதிபதியான சந்திரன் நல்ல ஒரு அமைப்பில் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 6ஆம் இடம் பரிவர்த்தனை அமைப்பு, செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று அமர்றாங்க. அடுத்ததாக நீச்ச பங்க அமைப்பு, சந்திரன் உச்சம் பெற்று அமர்வதனால ரிஷபத்தில். கடைசியாக இந்த வாரத்தின் இறுதியில் இங்கே ஆட்சி பலம் சந்திரன் அடைவார். வளர்ப்பிறை சந்திரனாகவும் இருக்கிறதுனால தெய்வ அனுகூலம் உண்டான ஒரு வாரமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசியே குரு பார்ப்பார். வளர்ப்பிறை சந்திரனாகி குருவும் சந்திரனும் இணைந்து பார்க்கறதுனால தெய்வ அனுகூலம், மனத அளவில் இருந்த ஒரு குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு வாரமாகவும், கடந்த வாரத்தில் தேவையில்லாத சில மனக்கசப்புகள் இருந்திருக்கும், அந்த அமைப்புகள்லாம் விலகி இப்போது நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை வழி உறவுகள் மூலயமாக ஆதாயம் அனுகூலம் உண்டாகும். அதே போல் குடும்ப வருமானம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் நல்ல பெயர் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியம் உண்டாகும். சிறிதூர பயணம் மேற்கொள்வதன் மூலயமாக நன்மைகள் உண்டாகும். குதூகலமான விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிமுகம் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் இப்போது வெற்றி பெறும். எந்த ஒரு காரியத்திலும் இருந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு ஆரம்ப வாரமாக இந்த வாரம் அமைகின்றது. அடுத்ததாக வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்வதனால வருமானமும் குடும்பத்தில் சுப காரியங்களும் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் அர்த்தாஷ்டம சனியில் இருந்தீங்க, இப்போ அந்த இடத்தை 4ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. வீடு, வண்டி இது போன்ற அமைப்புகளிலும் உடல் அளவில் இருந்த குறைகள் நீங்கி அனைத்து விஷயங்களிலும் இப்போது புதிதாக வீடு கட்டும் வேண்டும்னு நினைப்பவர்களுக்கு, புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைப்பவர்களுக்கு கடன் இல்லாமல் நல்ல முறையில் இப்போது உழைப்பிற்கேற்ற ஊதியத்திற்கு அதன் மூலயமாக இப்போது நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். இது போன்ற பதிவில் மீண்டும் சந்திப்போம்.